இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் நம்பர் 1 யார் நம்பர் 2 அப்படிங்கிற அந்த தரவரிசை தான் ரொம்பவே முக்கியமாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நம்பர் 1 இடத்துல நம்ம thalapathy vijay அவர்கள் தான் இருக்கார். அவருடைய படத்தோட பிஸ்னஸ் ஆகட்டும், வசூலாகட்டும், சம்பளமாகட்டும், எல்லாத்துலேயும் பல வருடமாக அவர் தான் நம்பர் 1ஆக இருக்கார். இப்போது யார் நம்பர் 2 அப்படிங்கிறத தாண்டி அவருடைய போட்டியாளர் அப்படின்னு கருதப்பட்ட நம்ம தல அஜித் அவர்கள் இப்போ என்ன பொசிஷனில் இருக்காரு அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே இயல்பாகவே எழுந்திருக்கு. அது காரணம் என்னென்னா, அவர் படம் ரிலீஸ் ஆகி 2 வருஷம் ஆகுது. இதோ இப்போ vidaamuyarchi பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதுக்கு முன்னாடி படமான துணிவு 2023 ஜனவரி 10ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட 2 வருஷம் வந்து ஷார்ப்பாக இருந்துச்சு. இந்த 2 வருஷத்தில் அஜித்தோட எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. ஆனால் இப்போ vidaamuyarchi ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்றா மட்டும் அது அஜித்துக்கான ஒரு பேர் பெருமை கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, அந்த படம் வெற்றி அடைந்ததை தாண்டி மிகப்பெரிய வசூலை குவித்தே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குங்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்பர் 1 விஜய் அப்படின்னா நம்பர் 2 வந்து ரஜினி அப்படிங்கிறாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு அடுத்தது கமலோ இல்லை அஜித்தோ இருக்காங்க. இதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இப்போ ஒரு ஹீரோ வந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சிவகார்த்திகேயன் தான். ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி சிவகார்த்திகேயனோட படங்களோட அந்த ரேஞ்சு வேற. உதாரணத்துக்கு vidaamuyarchi முன்னாடி துணிவு அஜித் படம்னா, துணிவு வர டைமில் சிவகார்த்திகேயனுக்கு வந்து இரண்டே இரண்டு படங்கள் தான் 100 கோடி வசூலை கொடுத்த படமாக இருந்துச்சு. என்னன்னா ஒன்று டாக்டர், இன்னொன்று டான். ஆனால் நடுவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்பப்போ தோல்வி கொடுப்பாரு. ஹீரோங்கிற படத்தை தோல்வி கொடுப்பாரு, பிரின்ஸ் அப்படிங்கிற படத்தையும் தோல்வி அடைய வச்சார். ஸோ இப்படிலாம் இருந்தாலும் கூட அவருடைய அயலான் படம் 75 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு, 100 கோடி இல்லை. ஆனால் இப்போது அஜித்துக்கே சவால் விடுற மாதிரி அவருடைய அமரன் படம் வந்து மிகப்பெரிய கலெக்ஷனை ஈட்டிருச்சு. 346 கோடி வசூல் அப்படிங்கிறாங்க வேர்ல்டு வைடாக. ஸோ இப்போது அஜித்தோட vidaamuyarchi படம் அப்படிப்பட்ட வசூலை குவிக்குமா அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்குது. இதுக்கு முன்னாடி விஸ்வாசம் படம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடியை வசூலில் தொற்றுக்கு, துணிவு படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கோடி வசூலை தொற்றுச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த vidaamuyarchi படம் அந்த வெற்றியை அப்படியே தொடர்ச்சியாக 200 கோடி வசூல் கொடுத்தாலும் கூட அது போதாது. அமரன் படத்தோட வசூல் 346 கோடினா அஜித் படம் 350 கோடி வந்து அடித்தா மட்டும்தான் சிவகார்த்திகேயனை விட அவர் வந்து அஜித் அதே இடத்துல இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு பேர் பெருமை கிடைக்கும். இல்லை அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, vidaamuyarchi கிட்டு தாங்க, என்ன ஒரு 150 கோடி வசூலாச்சு, இல்லை 200 கோடி வசூலாச்சு, ஆனால் அமரன் 346 கோடி வசூலுங்க, சிவகார்த்திகேயன் தான் விஜய், ரஜினி, கமல் இவங்களுக்கு அப்புறம் அந்த கேட்டகரியில் இருக்காரு அப்படிங்கிற பேர் வரும். பட் அஜித்தின் vidaamuyarchi என்ன மாதிரி நடக்க போகுது, என்ன வசூலாக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் நாள் முதல் காட்சி. அந்த படத்தோட ரிசல்ட்டை பொறுத்து அது எந்த அளவுக்கு வசூல் பண்ணும் அப்படிங்கிறதையும் நம்மளால் கணிக்க முடியும்.